உடலுக்கு, தேவாரம் உயிருக்கு, சித்தாந்தம் அறிவுக்கு. எனவே நமக்கு உழவாரமும் வேண்டும், தேவாரமும் வேண்டும், சித்தாந்தமும் வேண்டும். இது பெருமானுடைய முக்கண்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நேராக நான் முதல் திருமுறையிலிருந்து 12ஆம் திருமுறை, இன்னும் 1.5 நிமிஷம் இருக்கு. ஏன்னா குருமணிகள்கிட்ட அனுமதி வாங்கியிருக்கிறேன். அவங்க வந்து அப்புறம் என்ன நினைப்பாங்க இல்லையா? 1.5 நிமிஷத்துல பெரிய புராணம். பெரிய புராணத்துல உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அழகில் சோதியன். இந்த மூன்றும் பாத்தீங்கன்னா சைவ சித்தாந்தத்துல ஆன்மாக்கள்ல மும்மலம் உடைய ஆன்மாக்கள் சகலர், இருமலம் உடைய ஆன்மாக்கள் பிரளயாகலர். மூன்று மனமலங்களில் ஒரு மலம் உடையமுடைய ஆன்மாக்கள் விஞ்ஞானகலர் என்று சொல்வார்கள். அந்த விதத்தில் உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவனாக சகலருக்கு இருக்கிறான். நிலவுலாவிய நீர்மலி வேணியனாக பிரளயாகலருக்கு விளங்குகிறான். அழகில் சோதியனாக விஞ்ஞானகலருக்கு விளங்குகிறான். அனைவருக்கும் பொதுவாக அம்பலத்தில் ஆடுகிறான். அவனுடைய திருவடியை நீங்கள் பற்றி கொண்டால் நிச்சயமாக நீங்கள் முன்னேற முடியும் என்பது மலர் சிலம்பு அடி வாழ்த்தி வணங்குவாம். எனவே அவனுடைய சிலம்படியை வாழ்த்தி வணங்கினால் நீங்கள் இந்த வரிசையிலிருந்து மேல் நோக்கி செல்ல முடியும் என்று முதல் பாடல். அடுத்தது நம்பியாரூருடைய வரலாற்றில் வருகின்ற பாடலோடு நிறைவு செய்து கொள்வேன். கற்பகத்தின் பூங்கொம்போ, காமந்தன் பெருவாழ்வோ, பொற்புடைய புண்ணியத்தின் புண்ணியமோ, புயல் சுமந்து விற்குவளை பவள மலர் மதிபூத்த விரைகொடியோ, அற்புதமோ. இதுவரையும் இது ஒரு காதல் பாடலுங்க. இதுவரையும் இது ஒரு அகத்துறை இலக்கணத்தில் வரக்கூடிய காட்சி ஐயம் என்று சொல்வோம் இல்லையா, அதுபோல இது ஒரு ஐயம். இரண்டாவது துறை அகத்துறைகள் 400ல ஐயம் என்ற துறை, கற்பகத்தின் பூங்கொம்போ. அந்த இருவரை கமலினி அணிந்ததையை சுந்தரராக இருக்கக்கூடியவர் பார்க்கிறார். அப்பொழுது கற்பகத்தின் பூங்கொம்போ, காமன் தன் பெருவாழ்வோ அப்படிலாம் வர்ணிச்சுட்டு வர்றார். ஆனால் ஒரே ஒரு வார்த்தை, இந்த நூல் சைவ சித்தாந்த நூல், இந்த வரலாறு சைவ சித்தாந்தத்தினுடைய அடிப்படையிலிருந்து தோன்றிய வரலாறு பெரிய புராணம் என்பதை ஒரே ஒரு வார்த்தை இப்படி என்னை பார்க்க வைத்தது சிவன் அருளோ என்று முடிவு செய்திருப்பார்.